சர்க்கரை வியாதி இருந்ததுன்னா அந்த முக்கணிகள் வேண்டாம். மா, பலா, வாழை தொடக்கூடாது. அத்தனை பேருக்கும் ஜூன் மாசத்துல HbA1c பாருங்க, 7.5லேருந்து 8.5 தான். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, இமாம் பசந்த் வீட்டில் இருக்கும்போது எப்படி சார் சாப்பிடாம இருக்க முடியும்? ஒரே ஒரு நாள் ஒரு துண்டு அப்படிப்பாங்க. ஒரே ஒரு நாள் துண்டு. போன வாரத்தில் எத்தனை தடவை எடுத்தீங்கன்னு கேட்பேன் நான். அது ஒரு 3 தடவை இருக்கும்னு நினைக்கிறேன். பக்கத்தில் வீட்டுக்காரர் சொல்வார், அவ கொட்டை வரைக்கும் அவ்வளோத்தையும் எடுத்தான் சார் விடுறா அப்படின்னு அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுவார். அத்தனை சர்க்கரை நோயாளிகளும் ஜூன் ஜூலைல கப்புன்னு ஏறிடும். அந்த போய் ஒரு பெரிய டேட்டா தமிழ்நாடு முழுக்க எடுத்தா தெரியும், 6.5லேருந்து சுயங்கன்னு 8 பேரும். அப்புறம் அந்த ஜூன் ஜூலை மாசத்துல டாக்டர்கிட்ட போய் திட்டு வாங்கி திட்டு வாங்கி பேச்சு வாங்கி அப்புறம் பயம் வந்து ஒரு டாக்டர் 41 வயசுல செத்து போயிட்டானாமே, நடுராத்திரில செத்து போயிட்டானாமேன்னு தெரிஞ்சு அப்புறம் உடனே ஜூன் ஜூலைல பயங்கர கட்டுப்பாடுக்குள்ள வந்து ஆகஸ்ட் செப்டம்பர்ல அது குறைஞ்சிருக்கும். பழையபடி நவம்பர் 1 வருமா திருவிழா, தீபாவளி. அப்போ சார் தீபாவளி அன்னைக்கு ஒரு மிட்டாய் சாப்பிடலன்னா எப்படின்னு ஆரம்பிப்பாங்க. திரும்ப நவம்பர் டிசம்பர்ல ஏறிடும், திரும்ப பொங்கல்ல வரும். இப்படி அந்த அலைக்கற்றை மாதிரி சர்க்கரையை வைத்திருப்பதான் நம்மள 90% நீரிழிவு நோயாளிகள். 10% பீப்புள் தான் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்காங்க. அந்த 10% பீப்புள் தான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்கிறது பெரும்பாலும் தெரிஞ்ச விஷயம். தெரியாத விஷயம் என்ன தெரியுமா? 90% சர்க்கரை நோயாளிகள்ல, கட்டுப்பாடு இல்லாத 90% சர்க்கரை நோயாளிகள்ல 30% பேர் எண்ணிக்கையில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டில் 1 கோடி பேர் டயபெட்டிக். அந்த 1 கோடி பேர்ல 90 லட்சம் பேருக்கு கண்ட்ரோல் இல்லை. புள்ளி விவரங்கள் தெளிவா இப்ப கூட சொல்லியிருக்காங்க. 90 லட்சம் பேர்ல 30 லட்சம் பேர், 30% சொன்னா இல்லையா, 30% ஆஃப் அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ். அவங்க தன்னுடைய வாழ்நாளில் மாரடைப்பையோ சிறுநீரக செயலிழப்பையோ ஏதாவது ஒரு புற்றையோ பெறுவதற்கான சாத்தியங்கள் மிக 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 அதிகம். இப்போ நம்ம எவ்வளவு கவனமா இருக்கணும் இனிப்புல. 45 வயசுக்கு மேல இருக்கிறவங்க இனிப்பை வெறுக்கலாம், வேண்டாம். நமக்கு இனிப்பு வேணும்னு தோணுச்சுன்னா ஒரு கொய்யா பழமோ ஒரு பப்பாளி துண்டோ ஒரு ஆப்பிளோ எடுத்துக்கொள்வோம். மாம்பழம் வேண்டாம், பலாப்பழம் வேண்டாம்.